இந்தியாவிற்கு எதிராக ஒன்று சேரும் Bangladesh, Pakistan, China மற்றும் அமெரிக்கா. வடகிழக்கு மாநிலங்களை இந்தியாவிலிருந்து பிரிக்க சதி நடக்கிறது. என்ன செய்ய போகிறது இந்திய அரசு? siliguricorridor chickenneck மிலிட்டரைஸ் செய்யுமா? desiyapaarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. India சுதந்திரம் வாங்கும்போது தான் நமக்கு நம்மளோட நாடு பிளக்கப்பட்டது. ஈஸ்ட் Pakistan, வெஸ்ட் Pakistan பாகிஸ்தானாகவும் India தனி நாடாக உருவாக்கப்பட்டது. இதெல்லாம் உருவாக்குறது பின்னாடி பிரிட்டிஷ் MI6 பல விஷயங்கள் இருந்தது. Military intelligence 6, deep state பல விஷயங்கள். ஏனென்றால் அப்போ உலகத்தில் மிகப்பெரிய வல்லமையாக இப்போ கூட இருக்கிறவங்க நிறைய பேர் யூதர்கள். அவர்கள் அப்போ இஸ்ரேல் வேணுன்றதுக்காக உலகத்தில் பெரிய நாடாக இஸ்லாமிய நாடாக Pakistan ஐ உருவாக்குனாங்க. பல விஷயங்கள். ஏன்னா India சுதந்திரம் வாங்கின மறு வருஷம் இஸ்ரேல் உருவாச்சு. பட் இஸ்ரேலுக்கு இந்தியாவுடைய நட்பு என்றைக்கும் தேவை. இந்தியாவிற்கும் இஸ்ரேல் நட்பு வேண்டும். ஏனென்றால் எல்லா விஷயத்திற்கும் அவர்கள் ஐரோப்பாவையும் அமெரிக்காவையும் நம்ப முடியாது. இப்போ இஸ்ரேல் India உறவுகள் சிறப்பாக இருக்குது, அது தனி. அப்போ சுதந்திரம் வாங்கினபோது உருவாக்கப்பட்ட பகுதி நம்மளுடைய நார்த் ஈஸ்ட் பகுதியெல்லாம் இணைக்கிறதுக்கான ரோடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிலிகுரி காரிடர்னு ஒரு 22 கிலோமீட்டர் அகலம் கொண்ட ஒரு சிறிய பகுதி தான். இந்தியாவின் மெயின் ஹார்ட்லேண்டையும் நார்த் ஈஸ்ட்டையும் இணைக்கிறது. அதோடைய சவுத் சைடு என்னான்னு பார்த்தீங்கன்னா Bangladesh, நார்த் சைடு பூட்டானுக்கும் சிக்கிம் நடுவில் ஒரு சிறு பகுதி China கண்ட்ரோலில் இருக்குது. அது ஆக்சுவலாக டிபெட்டு, அது China கண்ட்ரோலில் இருக்குது. இப்போ China அந்த பகுதியை நான் மிலிட்ரைஸ் செஞ்சுன்னு வருது. Bangladesh இல் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக Pakistan ஆதரவாளர்கள் தான் இருக்காங்க. Pakistan இராணுவம் ISI எல்லாம் அங்கே நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. Bangladesh அரசியல்வாதிகளாம் இந்தியாவுடைய நார்த் ஈஸ்ட்டை நாங்கள் உடைப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்க. They may do anything. அதற்கடுத்து செயின்ட் மார்டின்ஸ் ஐலாண்டுன்னு இருக்குது, Bangladesh கண்ட்ரோல் இருக்கிறது. அந்த பகுதியை யூஎஸ் நேவல் பேஸாக கொண்டு வரதுக்கான வேலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுன்னு வருது. கேட்டால் மிலிட்ரி கோஆப்ரேஷன் அது இதுன்றாங்க. They want anyway, they all the four powers, four countries want to weaken India. America பொறுத்தவரை எந்த நாடும் ஸ்ட்ராங் ஆகிடக்கூடாது என்பதில் மிக தெளிவு. அதனால தான் முகமது யூனுஸே அமெரிக்காவுடைய டீப் ஸ்டேட் கண்ட்ரோலில் இருந்தவர் தான். அவருக்கு நோபல் பரிசுலாம் கொடுக்கலையா, விதவிதமாக செய்யலையா? இப்போ அதை வச்சு இவங்க Bangladesh அரசியல்வாதிங்க பண்ணுறாங்க. பட் இந்தியன் மிலிட்ரி அதுக்கேற்றபடி செய்யுது. கவர்மெண்ட் அப்ரூவல் கொடுத்துட்டுருக்கு மோடி கவர்மெண்ட்டு. இப்போ அங்கே மிலிட்ரி பேஸ்லாம் உருவாக்க பார்க்குறாங்க. இந்திய அரசாங்கத்துக்கு இராணுவம், ரயில்வே போன்றவற்றுக்கெல்லாம் எந்த இடத்தில் நிலம் கேட்டாலும் கொடுக்கணும். வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் கொடுக்க மாட்டேங்குது. அங்கே சில பேர் அதை கொடுக்கக்கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பட் இந்திய அரசாங்கம் வாங்கிவிடும். அந்த பகுதியை மிலிட்ரி செய்ய வேண்டும். இதை தான் arnabgoswami பல பேர் இப்போ அதை பற்றிலாம் ரிபப்ளிக்கன் டிவிலெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. பல மிலிட்ரி எக்ஸ்பர்ட்ஸும் அதை தான் சொல்கிறாங்க. பட் இந்தியன் மிலிட்ரி இப்போ சாதாரண விஷயம் அல்ல, மிக சிறப்பாக அனைத்தும் செய்யும். ஏனென்றால் இப்போ நடப்பது மோடி சர்க்கார், அவ்வளோதான். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.